நந்தி சிலை எழுந்தால் உலகிற்கே முடிவு என கூறப்படுவது உண்மையா? இந்த கோவிலுக்கு மட்டும் ஏன் காகங்கள் வருவதில்லை? இது முனிவர்கள் விட்ட சாபமா? விவரிக்கிறது இந்த முழு பதிவு. ஆந்திர மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது uma maheswari ஆலயம். இந்த ஆலயம் பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு சங்கம வம்சத்தில் மன்னரான ஹரிஹரி புக்க ராயரால் கட்டப்பட்டது. முன்னொரு காலத்தில் இங்கு வந்த அகத்திய பெருமான் இந்த பகுதியில் ஒரு பெருமாள் கோவில் கட்ட விரும்பினார். அதற்காக பெருமாள் விக்கிரகமும் தயார் செய்யப்பட்டது. ஆனால் அந்த பணி முழுமை பெற முடியாமல் ஏதாவது ஒரு குறையோடு தடைப்பட்டு கொண்டே இருந்தது. எத்தனையோ முறை முயற்சி செய்த போதிலும் அகத்திய முனிவரால் பெருமாள் சிலையை முழுமையாக கட்டி முடிக்க முடியவில்லை. பின்னர் அகத்திய பெருமான் சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்து இதற்கான வழியை கேட்டுள்ளார். அப்போது அவர் முன் தோன்றிய சிவபெருமான், இது கைலைக்கு ஒப்பானது, விஷ்ணுவுக்கு உகந்த தலம் இல்லை என கூறியுள்ளார். இதனை அடுத்து ஒரே கல்லில் சிவன் பார்வதி உருவத்தை உமா மகேஸ்வரராக செய்துள்ளார் agathiyar. அதே போல இந்த இடத்தில் ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்ததாகவும் அந்த நேரத்தில் ஒரு காகம் வந்து தொந்தரவு செய்ததால் அந்த முனிவர் விட்ட சாபத்தால் நூற்றாண்டுகளுக்கு முன்பிலிருந்து தற்போது வரை இந்த ஆலயத்திற்கு காகங்கள் வருவதில்லை என தல வரலாறு கூறுகிறது. அடுத்து இங்குள்ள புஷ்கரணி என்னும் சிறிய குளத்திற்கு மலை உச்சியிலிருந்து வரும் நீரானது என்றைக்குமே வந்து கொண்டே இருக்கும் எனவும் இந்த நீர் சுவையாகவும் எல்லா காலங்களிலுமே குளிர்ச்சியாகவும் வற்றாத நீராக பெருக்கெடுத்து ஓடுவதாக கூறப்படுகிறது. கோவிலில் வீற்றிருக்கும் நந்தி சிலையின் கண்கள் என்றைக்கு திறக்கிறதோ அன்று கலியுகம் முடிந்து விடுகிறது எனவும் உலகமே அன்று அழிந்துவிடும் எனவும் தல வரலாறு கூறுகிறது.